பாஜக பிரமுகருக்கு சொந்தமான 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பான ஆவணங்கள் CBCID போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. அதனை தற்போது அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாஜக பிரமுகருக்கு சொந்தமான 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பான ஆவணங்கள் CBCID போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டன. தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளால் தாம்பரம் ரயில் நிலையத்தில் 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கு CBCID போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிலையில் வழக்கு தொடர்பான ஆவணங்கள் CBCID போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்க்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சதீஷிடம் கேட்கலாம். சதீஷ், கூடுதல் விவரங்கள்.
கண்டிப்பாக விக்னேஷ், கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி அன்று நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் தரப்பில் இருந்து 4 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. குறிப்பாக பறிமுதல் செய்யப்பட்ட 4 கோடி ரூபாய் பணமானது நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான பணம் என தெரிய வந்தது. மேலும் இந்த பணத்தை கடத்தி செல்ல முயன்றதாக தனியார் விடுதி மேலாளர் மற்றும் ஊழியர் ஆகிய உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் இந்த வழக்கு தொடர்பான விசாரணைகள் அனைத்தையும் சில தினங்களுக்கு முன்பு தமிழ்நாடு காவல்துறை இயக்குநர் டிஜிபி சங்கர் ஜிவால் CBCID விசாரணைக்கு உட்படுத்துமாறு வழக்கை மாற்றம் செய்து உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த நிலையில் தாம்பரம் காவல் ஆணையர் அமல்ராஜ் அவர்களின் உத்தரவின் பேரில் இந்த வழக்கு தொடர்பான ஆவணங்கள் அனைத்தும் CBCID அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஏற்கனவே இந்த வழக்கு தொடர்பாக பணம் கடத்தி செல்ல உதவியாக இருந்தவர்கள் தனியார் விடுதியின் மேலாளர் மற்றும் ஊழியர் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் அந்த 3 பேரிடமும் விசாரணை மேற்கொள்ள CBCID போலீசார் முதற்கட்டமாக திட்டமிட்டுள்ளனர். மேலும் விசாரணையின் அடிப்படையில் பணத்துடன் தொடர்புடையதாக கருதப்படக்கூடிய பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவர்களிடமும் விசாரணை மேற்கொள்ள CBCID போலீசார் திட்டமிட்டுள்ளனர்.
தாம்பரம் போலீசாரால் ரயிலில் கடத்தி வரப்பட்ட 4 கோடி ரூபாய் நெல்லை பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமானது என புகார் எழுந்தது. 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பான ஆவணங்கள் அனைத்தும் CBCID போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த வழக்கு தொடர்பாக கைது செய்யப்பட்ட தனியார் விடுதியின் மேலாளர் மற்றும் ஊழியர் ஆகியோரிடம் விசாரணை மேற்கொள்ள CBCID போலீசார் திட்டமிட்டிருக்கின்றனர். பாஜக பிரமுகர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான 4 கோடி ரூபாய் என்று பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பான ஆவணங்கள் CBCID போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்க்கிறோம்.